இந்திய சினிமாவின் மம்மூட்டியின் காலம் இது. தொடர்ந்து அவரது ஸ்டார்டம் ஒளிவிட்டு பிரகாசிக்கிறது. இன்றுதான் என்னால் பிரம்மயுகம் பார்க்க முடிந்தது. தும்பாட் படம் போல தொன்மம் ஹாரார் இணைந்த கலவை. தும்பாட் பேராசையை பேசிய படம். பிரம்மயுகம் அதிகாரம் குறித்து பேசுகிற படம். அதிகாரம் இருக்கும் இடத்தில் எதிர்ப்பும் இருக்கும் என்கிறார் பூகோ. இதைத்தான் பிரம்மயுகம் இயக்குனர் ராகுல் சீனிவாசனும் கூறுகிறார். அது மணக்கால் கொடுமன் பொட்டிக்கு சொந்தமான மாளிகை. மணக்கால் கொடுமன் பொட்டி என்பவர் மம்மூட்டி. சொந்தமான மாளிகை அவரோடது. அவருக்கு சமைத்து போட ஒரு சேவகர் சித்தார்த் பரதன். அங்கு நடக்கும் மர்மமான விஷயங்களால் மிரண்டு அம்மாளிகையை விட்டு வெளியேற முயல்கிறார் தேவன். முடிந்ததா என்பதுதான் பிரம்மயுகம். அதிகாரம்தான் சாத்தான் என்கிறது பிரம்மயுகம். எல்லா யுகங்களிலும் அதிகாரம்தான் சாத்தான். சாத்தானுக்கு இதயம் இல்லை, அதை கடவுள் படைக்கவில்லை, அதற்கு மனித உயிர்களின் மதிப்பு தெரியாது. அது ஹீரோசிமா, நாகசாகி, வியட்நாம், பாலஸ்தீனம் இங்கெல்லாம் மானுடத்தை அழித்தது. அதுதான் ஆஷ்விட்ஸ் போன்ற வதை முகாம்களை உருவாக்குகிறது. சிஏஏ போன்ற சட்டங்களை கொண்டு வருகிறது. இதில் என்ன பிரச்சனை என்றால், எது சாத்தான், யார் கொடுமன் பொட்டி என நம்மால் அடையாளம் காண முடிகிறது. அடையாளம் கண்ட பிறகு மலபார் காட்டின் பாழடைந்த பங்களாவிலிருந்து தப்பித்து ஓட முடியாது. அதிகாரம் ஒரு பிக் பாஸ் வீடு போன்றது. எத்தனை வடிவங்களில் சாத்தான் அதிகாரத்தை நிறுவிக்கொண்டாலும் அதை உடைத்து நொறுக்குகிற ஒரு காலம் வரத்தான் செய்யும். சாத்தான் நம்மை குழப்பும். ஹாஸ்பிட்டல் கேட்டால் ராமர் கோவில் கட்டும். வசிக்க வீடு தேவை என்றால் இதோ புது பாராளுமன்றம் கட்டுகிறேன் என கூறும். ராமபாணம் இந்தியாவை காப்பாற்றும் என சொல்லும். ஆனாலும் அக்னி ஃபையை சாதனையாக கூறும். இப்போது நாம் அதிகாரத்தை குழப்ப வேண்டும். பூக்கோ கூறுவது இதுதான். இப்போதைய இலக்கு நாம் என்ன என்பதை கண்டுபிடிப்பது அல்ல, நாம் என்ன என்பதை மறுப்பது. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது என்கிறார் பிக் பாஸ். நாம் கொடுமன் பொட்டி, அதாவது கொடுமன் பொட்டி மம்மூட்டி போல பெரிய வீரர்கள் கிடையாது. தேவனை போன்ற சாமானியர்கள் தேவனை போலவே நம்மாலும் அதிகாரத்தை முறியடிக்க முடியும். தயாராகுங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.